ஐயா வணக்கம் ஐயா.
அம்மா வணக்கம். அன்பான உங்க அனைவருக்கும் எனது அன்பு வணக்கம். சொல்லுங்க.
ஐயா, இங்க ஒரு பெரிய ஒரு தாட்ஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம வந்து கம்பேர் பண்ணி பாக்குறது, கம்பேரிசன், நம்ம எது கூட எதை வச்சு ஒப்பிட்டு பார்க்கணும். அதுவே
எல்லாரும் நம்ம ஒரே விஷயம் பண்ண கம்பேர் பண்ணி பார்க்கும்போது பிறர் நபரை வச்சு கம்பேர் பண்ணி பார்ப்பாங்க. ஒண்ணு பிறர் செயலை வச்சு இவங்க செயலை வச்சு கம்பேர் பண்ணி பார்ப்பாங்க. பிறர் படிப்பை வச்சு இவங்க படிப்பை வச்சு கம்பேர் பண்ணி பார்ப்பாங்க. பிறர் செல்வத்தை வச்சு இவங்க செல்வத்தை கம்பேர் பண்ணி பார்ப்பாங்க. அவங்க வலிமை வச்சு இவங்க வலிமை கம்பேர் பண்ணுவாங்க. அவங்க திறமையை வச்சு இவங்க திறமை கம்பேர். நீங்க இந்த கம்பேரிசன் என்ன ஆகும்னா ஒண்ணுமே ஆகாது. உங்களுக்குள்ள அதிகமான டிஸ்டர்ப் படுத்துற வாய்ப்புகள் அதிகமா இருக்கும். நீ அதை அச்சீவ் பண்றதுக்கு உங்களுக்கு சிரமமா இருக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நீங்க கம்பேரிசன் பண்ணி பாருங்க, தப்பு இல்லை. அது யாரோட யாரை கம்பேர் பண்ணணும்னா உன்னோட உன்னை கம்பேர் பண்ணணும்.
என்னோட நானே என்ன கம்பேர் பண்ணி பார்க்கணும்.
ஆமா, உங்களோட ஆமா இன்னைக்கு நீ எப்படி இருக்கிற, அந்த கம்பேரிசன் தான் உனக்கு முக்கியமா வேணும்.
நேத்து நான் எப்படி இருந்தேன், இன்னைக்கு எப்படி.
இப்ப நீ பிறர் மேல நீ பிறர் இப்படி இருக்கிறாங்க அவங்க மாதிரி மாறணும் தப்பு இல்லை, நினைச்சுக்கோ. ஆனா அது இது ரெண்டும் ஒன்னாகிறோமா, அவங்களுமே நானும் போறோம், அந்த கம்பேரிசன் போயே போவாத. அந்த கம்பேரிசன் நீ போயிட்ட அப்படின்னா, ஏன்னா அது ஏற்கனவே ஒரு விஷயம் தெரிஞ்சு புரிஞ்சு அது மூவ் ஆகி போயின்னு இருக்குது. இப்ப நீ அதுகிட்ட போகணும்னு ஆசைப்படலாம், தப்பு இல்லை. ஆனா அந்த ஆசைக்கு நீ என்ன செய்யறது உன்கிட்டே உன் கம்பேரிசன் எந்த அளவுக்கு பொதுன்னு உன்னை நீ பார்க்கணும்.
அதோட சூழல் ஏன் சூழல்.
நேத்துக்கு இன்னைக்கு, நேத்துக்கு நீ இன்னைக்கு எப்படி இருக்கிற, இந்த மாதிரியான ஒரு கம்பேர் ஒரு எப்படின்னா ஒரு இப்படிதான் அவங்களும் ஒரு அச்சீவ் பண்ணிட்டேன், முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் அதை கம்பேர் பண்ணக்கூடாது. அதுக்கப்புறம் அது அதே போல மாறத்துக்கு நீ என்ன பண்றதுன்னா உங்ககிட்ட கம்பேரிசன் பாருங்க. நீ இப்ப 2 நாள் முன்னாடி இருந்தது இப்ப இருக்கிறதுக்கும், ஒரு வாரத்துக்கு முன்னாடி இப்ப இருக்கிறதுக்கும், ஒரு மாசத்துக்கு முன்னாடி இப்ப இருக்கிறதுக்கும், இதை நீ கம்பேர் பண்ணினே வரும்போதுன்னா உன்னோட படிநிலைகள் உயர்ந்துனே போகும். நீ அதை விட்டுட்டு நீ ஃபர்ஸ்ட் ஒரு கம்பேரிசன் இவங்க தான் நம்ம தான் நல்லா இருக்கும்னு நினைச்சா தப்பு இல்லை. எடுத்ததெல்லாம் திருப்பி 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 நீ அதுக்குள்ளேயே நீ போயிட்டு இருந்தேன்னா, ஏன்னா அது ஒரு ஒரு நாளுக்கு இருக்கிற மாதிரியே இருக்கும். ஏன்னா அது தாண்டி போயிட்டே இருக்குது. நீ ஒரு வாட்டி பார்க்கும்போது அவன் தன்னை இன்னொரு வாட்டி மாறி இருப்பான். நீ அப்போ என்னடா நீ எங்க போயிட்டான் நம்மளால சுத்தம் அப்படின்னு நினைக்கணும். தோணும் போது உனக்குள்ள டிஸ்டர்ப் ஆகும். உன்னால அதே தன்மையை உன்னால அச்சீவ் பண்றதுக்கோ உன்னால அந்த மாற்றத்துக்குள்ள போறதுக்கு முடியாது. உண்மைதானே?
கண்டிப்பா.
ஆனா நீங்க கம்பேர் பண்ணா உங்களை நீங்க கம்பேர் பண்ணி பாருங்க. எந்த ஒரு விஷயத்துக்குமே சரி, ஒரு வாழ்க்கையை வாழ்ற இத்தனை வருஷம் நீ வாழ்ந்த வாழ்க்கை இப்ப வாழ்ற வாழ்க்கை என்ன வித்தியாசம், என்ன மாற்றம் பண்ணி போற, நான் இந்த மாதிரி மாறணும்னு ஆசைப்பட போறேன் அப்படின்னு உனக்குள்ள நீ கம்பேர் நீ ஒரு மாற்றத்தை பண்ணா அந்த மாற்றத்துக்கான கம்பேரிசன் என்ன நீ பண்ணி இருக்கிற அப்படின்றது நீ சிந்திச்சு பாரு. உன்னை நீயே கம்பேரிசன் பண்ணி பாருங்க. அதுதான் உங்களை வந்து சிறப்பாக்கும், பெஸ்டாக்கும், உன்னை அடுத்த கட்டத்துக்கு அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறதுக்கான ஒரு பெரிய சூழலையும் ஒரு பெரிய மாற்றத்தை அது உருவாக்கி கொடுக்கும். உண்மைதானே?
கண்டிப்பா.
ஏன்னா நீங்க பிறரை கம்பேர் பண்ணும்போது ஒரே விஷயம் ஆயிடும்னா சொல்லல, அவங்களோட வாழ்க்கை முறை தெரியாது, அவனோட வயசு வித்தியாசம் தெரியாது, அவனோட அனுபவம் எப்படி வந்தாங்கன்னு உங்களுக்கு தெரியாது. அவங்களுக்குள்ள ஒரு வலிமை இருக்கும், அந்த வலிமைக்கு உனக்கும் சம்மந்தம் இல்லாம இருக்கலாம். அவங்க கிட்ட ஒரு செல்வம் இருக்கும், உனக்கு அந்த செல்வத்துக்கும் சம்மந்தம் இல்லாம இருக்கலாம். நீ அப்ப அவங்களோட போய் கம்பேர் பண்ணி பார்த்து என்ன பண்ண போற? ஆனா ஆசை நான் அந்த மாதிரி அச்சீவ் பண்ண தப்பு இல்லை, அதோட முடிஞ்சு போச்சு. அதுக்கு நீ என்ன எஃபர்ட் போடுற, உனக்குள்ள நீ இன்னைக்கு இருந்த மாற்றத்துக்கும் நாளைக்கு இருந்த மாற்றம் என்ன வித்தியாசம், இதுல நீ கம்பேர் பண்ணி பாரு. நேத்துக்கு நீ நம்ம எப்படி இருக்கிறோம், நேத்துக்கு இன்னைக்கு என்ன, இந்த கம்பேரிசன் தான் நம்மளுக்குள்ள வேணும். நம்ம அதை விடுத்து நம்ம மீண்டும் மீண்டும் அவங்க கிட்டே போகக்கூடாது. ஃபர்ஸ்ட் வாட்டி போனதோட சரி, ஃபர்ஸ்ட் உங்களுக்கு தோணுன எண்ணத்தோட சரி, அந்த எண்ணத்துக்கு நீ என்ன எஃபர்ட் போட்ட, அந்த எஃபர்ட்ல என்னத்தை குறைச்சு என்ன கூட்டி இருக்கிற, நம்ம கூட்டின்னு தான் போறோமா இல்ல நம்ம குறையிறோமா அப்படின்ற ஒரு கம்பேரிசன் நீ உனக்குள்ளேயே தான் பண்ணணும்.
நீங்க நம்ம தனக்குள்ளதான் பாக்குறதுலாம் குறைக்கிறாங்க. பிறர்கிட்ட போறதும், பிறர் செல்வத்துக்கிட்ட போறதும், பிற நபர்கிட்ட போறதும், பிறர் வார்த்தை கிட்ட போறதும், பிறர் வலிமை கிட்ட போறதும் போகக்கூடாது. எல்லாமே உனக்குள்ள இருக்குது. உன்னை நீ கம்பேர் பண்ணினே வா. நேத்துக்கு நீ எப்படி இருக்கிற, போன வாரத்து இந்த வாரம் நான் இவ்வளவு மாற்றத்துல வந்திருக்கிறேன், போன மாசம் இந்த மாசத்துல என்ன மாற்றம் எனக்குள்ள ஏற்பட்டிருக்குது, இது நீ பார்த்தானா உனக்குள்ள தெரியும் நம்ம இன்னும் என்ன பண்ணணும், என்னத்தை மாத்திக்கணும், என்னத்தை திருத்திக்கணும். சொல்றது புரியுதுங்களா? இந்த எண்ணம் நமக்குள்ள தோணும்.
கண்டிப்பா
ஆனா நீங்க பிறரை பார்த்தீங்கன்னா இந்த சென்ன சரி அதே செய்ய மாட்டேன், எதனா அதிலே செய்ய மாட்டேன். ஃபர்ஸ்ட் எதை பார்த்து கம்பேர் பண்ணி அதை மாதிரி அவன் ஆசைப்பட்டியோ மீண்டும் மீண்டும் அதை பார்க்கும்போது இது நீ செய்ய மாட்டேன். ஏன்னா அது தன்மை வேற, அது போய்க்கிட்டே இருக்க தாண்டி நீ என்ன இப்ப நம்மளால முடிய முடியாது பண்ண அந்த கம்பேரிசனையே உடச்சிட்டு கை விட்டு வெளியே வந்துடுவேன்.
அத கைவிட்டுருவோம் நம்ம. உண்மைங்கய்யா.
இங்க தான் நடக்கும். நீ அதான் சொன்னேன், ஒரு வாட்டி ஒன்றை பார்த்துட்டியா அதோட அதுகிட்ட போ, அதை விட்டுடு. அதுக்கப்புறம் அதுக்கான செயலு, அதுக்கான என்னென்ன செயலுக்குள்ள போற, என்ன மாற்றத்துக்குள்ள போற, என்ன மாற்றம் உனக்குள்ள வந்திருக்குது, அதை நீ உனக்குள்ள கம்பேரிசன். ஏன்னா நீ கம்பேரிசன் நீ தான் பண்ணி பார்க்கணும். ஏன்னா போன வாரத்துக்கு இந்த வாரத்துக்கு உனக்கு தெரியும், போன மாசம் வந்து இந்த மாசம் எனக்குள்ள ஏற்படுற அறிவு, நான் செய்யற செயலு, நான் பாக்குற விதம், என்னோட உடல் வலிமை, உண்மைதானே, நான் கேட்கற திறன், நான் போற இடம், இல்ல என்ன மாற்றமாயிருக்குது, இதெல்லாம் நம்ம பார்க்கலாம். நான் இந்த செயலுக்குள்ள வரும்போதெல்லாம் பாத்தீங்கன்னா நான் எப்படி எப்படிலாம் இருந்தேன், என்னெல்லாம் மாறுன்னு அடிக்கடி இருந்தேன். நான் எனக்குள்ள நான் கம்பேர் பண்ணி பார்ப்பேன்.
நீங்க உங்களை அனலைஸ் பண்ணிப்பீங்க.
அன்னைக்கு ஆமா நான் எப்பவுமே அதிகமா பார்ப்பேன். ஏன்னா இது எனக்கு தெரியும், இது எங்க கூட்டின்னு போகுது, என்ன நான் எந்த மாற்றத்துல நான் போயின்னு இருக்கிறேன், நானு எனக்குள்ள என்ன புரிதல் வந்திருக்குது.
ரைட் ஐயா, இப்ப நீங்க சொன்னீங்கல்ல, நான் இப்ப எந்த மாற்றத்தை நோக்கி போயிட்டு இருக்கேன், நான் எங்க பண்றேன், என்ன போறேன்னு தெரியணும். கண்டிப்பா
ஆமா, நான் அதை அதிகமா பார்ப்பேன். இப்பதான் நான் பாக்குறேன். ஏன்னா இப்ப நான் அதை தாண்டி எல்லாம் வந்ததுனால எல்லாமே ரைட், எல்லாமே சரி, எல்லாமே சரியா நடக்குது, எது நடந்தாலும் மாற்றத்து நடக்குது, ஏற்றத்து நடக்குது, முடிவுக்கு நடக்குது, இன்பத்து நடக்க போகுது, சுதந்திரத்து நடக்க போகுதுன்ற அறிவிப்புல நான் போயிட்டேன் இப்போ. அதனால வந்து பெருசா இப்ப நான் அதுக்குள்ள, ஏன்னா அதை எல்லாத்தையும் தாண்டி வந்து கேட்பேன். முதல்ல ஆரம்பத்துல அதுக்குள்ள வரும்போது அதிகமா என் கம்பேரிசன் என் கூட தான் இருக்கும், பிறகு கூட மட்டும் நான் போகவே மாட்டேன். எதா இருந்தாலும் என்னோட என் கம்பேரிசன் போய் இருக்கும். ஏன்னா அன்னைக்கு எப்படி இன்னைக்கு எப்படி இருக்கிறேன், போன மாசம் இந்த வருஷம், போன வருஷத்துக்கு இந்த வருஷம் என்னோட மாற்றம் என்ன வருது, என்ன மாறின்னு போறேன், உணவு பழக்கம் என்ன மாறி இருக்குது, நான் பாக்குற நபர்கள் எந்தெந்த நபர்களா மாறுறாங்க, நான் பேசுற வார்த்தையில எந்தெந்த வார்த்தையில மாற்றம் ஆகுது, நான் கேட்கிற விஷயங்கள் என்னென்ன விஷயமும் என் காதுல வந்து கேட்குது. ஏன்னா இப்ப நான் எல்லாமே மாறி இருக்குது டோட்டலாவே. இந்த மாற்றம் வந்து நம்மளுக்கு பெரிய நன்மையா இருக்குது. இப்ப நான் கம்பேர் பண்ணி பாக்குறேன், அன்னைக்கு இன்னைக்கு என்ன அவ்வளவு மாற்றம், என்ன மாற்றம், இந்த மாற்றம் சூப்பரா நல்லா இருக்குது. ஏன்னா நீ அந்த கம்பேரிசன் பண்ணி பார்க்கும் போது தான் இது உயர்வு நோக்கி போதா, இல்ல தாழ்வு நோக்கி போதா, இல்ல அறிவு நோக்கி போதா, இல்ல அறிவு இல்லாத தன்மை நோக்கி வருமா, இன்பத்தை நோக்கி போறோமா துன்பத்தை நோக்கி வருமா அப்படின்றது உன்னால அதை கம்பேரிசன் பண்ணி பார்க்கும்போது தான் புரியும். கம்பேரிசனே பண்ணல அப்படின்னா நீ என்ன நினைப்பா, நான் கரை தான் போறேன், நான் கடை தான் போறேன், கடை தான் போறேன்னு இருக்கும். நீ அந்த கம்பேர் பண்ணி பார்க்கும்போது தான் தெரியும் முன்னாடி இருந்ததுக்கு இப்ப இருக்கிறதுக்கு வித்தியாசம் என்ன. இந்த வித்தியாசத்தை நான் அதிகமா பார்ப்பேன் முதல்ல. ஏன்னா அது வந்து ரொம்ப சூப்பராகவும் இருக்கும், நம்மளை அந்த கட்டத்துக்கு போகக்கூடிய ஒரு வேலையை வந்து சிறப்பா பார்க்க வைக்கும், சரியா பார்க்க வைக்கும். நம்ம முதல்ல நம்ம நிக்கிற இடம் சரிதான் அப்படின்ற ஒரு எண்ணம் நமக்குள்ள 100% வரணும்.
கட்டாயம்.
அதுக்கு இந்த கம்பேரிசன் தான் உங்களை அந்த இடத்துல அப்படியே ஸ்ட்ராங் பண்ணி நிக்க வைக்கும். உன்னை அந்த செயலை மீண்டும் செய்யக்கூடிய ஒரு பெரிய சூழலை அதை ஏற்படுத்தி கொடுக்கும். அது நீ உன்னை நீ கம்பேர் பண்ணி பார்க்கும்போது, ஏன்னா நீ சூப்பர்னு முதல்ல நீ சொல்லு, உனக்குள்ள அந்த அனுபவம் வந்து தான் நீ முதல்ல பாரு. நீ அதை பார்த்துட்டு அது ஓகே செம்மையா இருக்குது அப்படின்ற ஒரு புரிதலுக்குள்ள நீ வந்துட்டேன்னா ஓகே. இல்ல நீ யாராச்சும் திரும்ப தெரிஞ்சு இல்ல வந்து டிஸ்டர்ப் ஆகிறோம் நம்ம தேவையில்லாத அப்படின்னு புரிஞ்சுச்சுன்னா நீ அதை மாத்திக்கலாம், மாற்றம் பண்ணிக்க உன்னால முடியும்.
பாதையை மாத்தலாம், இல்ல வழியை மாத்தலாம், இல்ல செயலை மாத்தலாம், இல்ல சொல்ல மாத்தலாம், இதெல்லாம் ஒண்ணு மாத்தி மாத்தி கரெக்டான தன்மைக்கு நிற்பேன். ஏன்னா அது கம்பேரிசன் பண்ணும்போது தான் புரியும். நீ கம்பேரே பண்ணி பார்க்கல அப்படின்னா நீ பிளாங்கா நான் சரியா தான் கரெக்டா அப்படின்னு நினைச்சிட்ட அப்படின்னா ஒண்ணு பண்ண. ஏன்னா இங்க எல்லாருக்கும் ஒரு விஷயம் இருக்குது, நன்மையா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும், சரியா பேசணும், எல்லாரும் பாராட்டணும், எல்லாரும் வாழ்த்தணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்குது. ரெண்டாவது அதை தாண்டி ஒரு விஷயமும் இருக்குது, எல்லாரும் நல்லா இருக்கணும் அந்த எண்ணம் ஒண்ணு இருக்குது.
கட்டாயமா.
இதெல்லாம் எனக்கு ஆரம்பத்துல இருந்தது. இப்ப எல்லாமே நல்லா இருக்கணும் அந்த எண்ணம் மட்டும் தான் என்கிட்ட இருக்குது. அந்த எண்ணத்தினால இப்ப நார்மலுக்கு எனக்கு பிடிக்காம ஒரு சில விஷயம் நான் தப்பு சொல்ல மாட்டேன். ஏன்னா நான் தாண்டி போயிட்டேன். நீங்க என்னை யாரெல்லாம் என்ன சொல்றீங்க, எல்லாரும் நல்லா இருக்கணும் எனக்கு ஆசை. அதுக்கு நான் என்ன வேலை போகணும் அதே தான் நம்ம பார்க்க முடியும். அதுக்கான செயல் கூட என்னால போக முடியும். நான் உங்ககிட்ட நல்ல பேர் எடுக்கணும், உங்கள்கிட்ட சந்தோஷம் பண்ணணும் அப்படின்னு நான் பண்ணணும்னு போயிட்டா முடியாது.
ஐயா அனைத்துமே நான் தான் போது நான் எதை பண்ண முடியும்?
ஆமா, நான் அதனால அது பண்ண முடியாது. ஏன்னா இப்ப அதை நான் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா அது மிஸ் மேட்ச், அது மிஸ் மேட்ச் இல்லை, அது இன்னும் மாற்றத்தை நோக்கி போகுது. அது எனக்கு தெரியுது.
கண்டிப்பா
நான் அதை உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. ஏன்னா அந்த புரிஞ்சுக்கிற தன்மை இல்லை.
புரிஞ்சு கொள்ள முடியாது.
அதான் நான் என்ன நான் கரெக்டா நான் பாக்குறேன், கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணி பாக்குறேன். அன்னைக்கு இன்னைக்கு என்ன மாற்றம், அன்னைக்கு என்ன மாற்றம். ஆனா மாற்றங்கள் உயர்வு நோக்கியே போகுது, மாற்றத்தை நோக்கியே போகுது, ரொம்ப அறிவை நோக்கியே போகுது, பெரிய அனுபவத்தை நோக்கியே போகுது, பெரிய இன்பத்தை நோக்கியே போகுது. ஏன்னா நம்ம வந்து கொடுக்கணுன்ற குணத்தோட இருக்கிறோம், புரியுங்களா? பிறர் பெறணுன்ற எண்ணத்தோட இருக்கிறோம்.
கட்டாயமா
அன்புக்குள்ள ரொம்ப ஆழ்ந்து போறோம். பிற உயிரோட வழியை என்னால உணர முடியுது. அப்போ இது என்ன பண்ணும் சொல்லுங்க பார்க்கலாம். ஏன்னா இந்த செயல் தான் சொன்னேன், கருணையான செயல், அன்பான செயல், பொறுமையான செயல், மூலமான செயல். இந்த செயலோட ரொம்ப ஒன்றி போகும்போது இது கட்டாயம் நடக்கும். இந்த செயலுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் நம்ம வந்து இதுல பெருசா நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கணும்னு அவசியம் இல்லை. இந்த கம்பேரிசன் எதுக்குன்னு கேட்டீங்கன்னா, உன் மாற்றம் எவ்வளவு அழகா இருக்குது, எவ்வளவு சூப்பரா இருக்குதுல்ல அப்படின்றதுக்கோசம் நீ பார்க்கலாம்.
நானே கண் கொண்டு பாக்குறதுக்கு.
அன்னைக்கு எப்படி இருக்கிறேன், இன்னைக்கு எப்படி இருக்கிறேன், பா என்ன மாற்றமா அப்படின்றதுக்கோசம். ஏன்னா அதை வந்து என்னால சொல்ல முடியல, சொல்ல முடியாதுல்ல. நம்ம நம்மளே கம்பேர் பண்ணி பார்க்கறதுன்றது சிறப்பா இருக்கும், சூப்பரா இருக்கும். நீ என்னத்தை நினைச்சு அதை அச்சீவ் சீக்கிரம் பண்ண வைக்கும், ஈஸியா பண்ண வைக்கும், ரொம்ப ஒரு பெரிய சந்தோஷத்தை உனக்கு கொடுக்கும். அதே உன்னை நீயே கம்பேர் பண்ணி பார்க்கும் போதுதான் நான் தான் சொன்னேன், நீ எது செய்தாலும் நன்மையோ தீமையோ எது வந்தாலும் உன்னை நீ பாரு. முதல்ல நீ என்ன பண்ணிட்ட, நீ என்ன செஞ்சுட்ட, அதை நீ யோசனை பண்ணிட்டேன்னா அந்த நிகழ்வு விட்டு ஈஸியா வெளியே வந்துட முடியும். நான் இதுக்கு ஒரு விஷயம் எப்பவுமே சொல்லுவேன், என்ன சண்டை வந்து எது வந்தாலும் அவங்க மேல தவறே இருக்குது நீ கன்ஃபார்ம் பண்ணாலும் அதை நீ அவங்க சைட்ல இருந்து போய் யோசிச்சு பாரு. யோசிச்சு பார்த்து அந்த தன்மையை புரிஞ்சுக்கோ, அவங்க எப்படி இருக்கிறான்னு பாரு. அதை பார்த்துட்டு அந்த இடத்துல நின்று பார்த்தா தெரிஞ்சிடும் அவங்க செஞ்சதுல நன்மை இருக்கும். ஆனா வெளி தோற்றத்துக்கு தப்பு தான். ஆனா நீ அவங்களா போய் மாறி பார்த்து ஆமா அவங்க மேல தப்புன்னு ஒரு கிளியர் கட்டை நீ எடுத்து வச்சுக்கோ. இதுதான் உன்னை நீ கம்பேர் பண்ணி பாக்குறதுக்கான ஒரு பெரிய விஷயம். உண்மைதானே? இது எதுக்கு சொன்னா உன்னை மேல நீ கொண்டு போவோம்.
உண்மைங்க.
யாருக்கிட்ட இல்ல தப்பு தான். ஆனா நீ அது அங்க போய் அவங்க பக்கம் நின்று யோசிச்சு பார்த்துட்டு சத்தத்துல நின்று பார்த்து அது இருக்கிற காரணங்கள் எடுத்துன்னு கரெக்டா வச்சுன்னு, ஆமாப்பா அவர் பண்ண தவறு இல்லை அப்படின்ற எண்ணத்தை நீ உள்ளுக்குள்ள வச்சு, நான் எல்லாத்தையும் அந்த மாதிரி வச்சுப்பேன். யார் என்ன பண்ணாலும் சரி, அந்த எண்ணம் என்கிட்ட அதீதமா இருக்கும். ஏன்னா இந்த எண்ணம் தான் நம்மளை மேல்நிலைக்கு கொண்டு போவோம், நம்மளை ஆசுவாசப்படுத்தும், நம்ம என்ன செயலை செய்யணும்னு ஆசைப்படும் அந்த செயலை உறுதியா செய்ய வச்சுட்டே இருக்கும்.
கட்டாயமா.
புரியுதா? இந்த கம்பாரிசன் நம்ம நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கும் போது மட்டும் தான். இப்ப நான் அந்த கம்பாரிசன் ஏன் பண்ணி பார்த்தேன்னா, அதுவும் நானும் ஒன்னா இருந்து அதுவா நான் மாறி போய் அதை கம்பேர் பண்ணி நான் பார்த்து, பா அது மேல தப்பு இல்லப்பா, அதோட சூழல்ல அதோட செயல் வேற வழியில அதை அப்படிதான் பேசும் அப்படின்னு நான் கிளியர் கட்டா வெளியே வந்து எனக்குள்ள எந்த கோபமும் எந்த வெறுப்பும் இருக்காது, ஃப்ரீயா இருப்பேன். ஆனா வெளி தோட்டத்தை நான் உங்ககிட்ட சொல்ல முடியாது. சொன்னா அது இருக்கிற எல்லாரும் டிஸ்டர்ப் பண்ணும். ஏன்னா அந்த அறிவு இருந்தாதான் அவங்கள ஏத்துக்க முடியும், இல்ல அவங்கள ஏத்துக்க முடியாது. அங்க அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்ம பேசிட்டு வந்தே ஆகணும், வேற வழி இல்லை. ஆனா நம்மளோட குரோத் வளருதோ நம்மளோட கம்பேரிசனால நமக்குள்ள பெரிய மாற்றம் வந்து நிக்காது, அதீதமாகினே போகும். அதான் சொல்றேன், எது செய்தாலும் உன்னை நீ கம்பேர் பண்ணிப்பாரு. அந்த எந்த தவறு எது நடந்தாலும் நீ இருந்தா அதை என்ன பண்ணிப்ப, உனக்கா நீயா இருந்து இந்த மாதிரி பேசுற, இந்த மாதிரி யோசிச்சு பாரு. அப்ப நீ யோசிச்சு பார்த்துட்டுனா எந்த தவறுமே எந்த ஒரு கோவமே எந்த ஒரு விஷயமும் உனக்குள்ள நிக்காது, எல்லாம் வெளியேறிடும். நீ எப்பவுமே ஃப்ரெஷ்ஷா மட்டும் இருப்ப. நீ சொன்ன அந்த மாற்றத்தை நோக்கிய பயணத்துக்கு நீ ஈஸியா போய்க்கினே இருப்ப. அப்போ உன்னோட மாற்றம் இன்னைக்கு இருக்கிறதுக்கும் அந்த நாளைக்கு இருந்து வித்தியாசம் ஆகினே இருக்கும். அப்ப நீ கம்பேர் பண்ணி பார்க்கும்போது தெரியும், இன்னைக்கு இருந்த கம்பேரிசன் ஒரு வாரத்துக்கு ஒரு மாதம் கம்பேரிசன் மாற்றமா இருக்கும், அது வேற லெவல்ல இருக்கும். ஏன்னா நம்ம எல்லாருமே நம்ம குரோத்தை நம்ம வளர்த்துக்கணும் ஆசைப்பட்டா நம்மள நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கறது மட்டும்தான் உன் குரோத்தை வளர்க்கறதுக்கு ஒரு பெரிய பாலமா இருக்கும். அது ஒரு பெரிய அறிவாகவும் ஒரு பெரிய அனுபவமாகவும் இது முடியுன்ற ஒரு பெரிய எண்ணமும் ஒரு பெரிய தைரியமும் தன்னம்பிக்கையும் கரெக்டா அச்சீவ் பண்ண முடியுன்ற எண்ணமும் உன்னை நீ ஆய்வு பண்ணி பார்க்கும் போதும் உன்னை நீ கம்பேர் பண்ணி பார்க்கும் போது மட்டும்தான் நீ என்னத்தை அச்சீவ் பண்ண நினைச்சியோ அந்த அச்சீவ்மெண்ட்டை ஈஸியா பண்ண முடியும். இதுல எந்த சந்தேகமும் படாதீங்க. நீங்க பிறரை கம்பேர் பண்ணி பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களோட குரோத் வளர்றதுக்கும் உங்களோட மாற்றங்கள் மேல் நோக்கி போறதுக்கு தடையா யார் இருப்பா? நீயே இருப்ப. உனக்கு இங்கேதான் நடந்துருக்குது. அதனால கம்பேரிசன்ன்றது நம்மள நம்ம பண்ணி பார்க்குற கம்பேரிசனு சரியா இருக்கும். அதுதான் உங்களோட பயணத்துக்கு ஒரு முடிவான மாற்றத்தை கொடுக்கக்கூடிய செயல். உங்களை நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கும்போது மட்டும்தான் நம்ம சூப்பரா நம்ம ஒரு விஷயத்த நவுத்தின்னு போய் நீ எதை அச்சீவ் பண்ணி அச்சீவ்மெண்ட்டை ஈஸியா பண்ண முடியும். ஆனா நம்ம எல்லாரும் ஒரு விஷயம் பண்ணணும், அன்பா இருக்கணும், கருணையா இருக்கணும், பொறுமையா இருக்கணும், பிற உயிரோட வழியை நம்ம வழியா எண்ணணும் அப்படின்ற ஒரு செயலை செய்யணும்னு எல்லாரும் ஆசைப்படணும். அந்த ஆசைப்பட்டு அந்த செயலை செஞ்சுக்கினே போய் அதுல கம்பேர் பண்ணி பாருங்க, முதல்ல இருந்ததுக்கு நீங்க எப்படி இருக்கீங்க. இந்த செயலுக்குள்ள போய் நீங்க கம்பேர் பண்ணி பாக்குறது தான் ரொம்ப சிறப்பா இருக்கும். அதை விட்டு நான் இதில் அச்சீவ் பண்ணணும், அதை கத்துக்கணும், இதை புரிஞ்சுக்கணும்னு நீங்க போறன்றது ஒரு உலகில் அதுலயும் சாத்தியப்படும். நான் சொன்ன விஷயம் சந்தேகம் இல்லை. ஆனா அதுல போய் நீங்க அச்சீவ் பண்ணல, நீங்க எதிர்பார்க்கிற பேரறிவுக்குள்ள நீங்க போக மாட்டீங்க. உங்களுக்கு எது தேவையோ அது மட்டும் கிடைக்கும். உங்களுக்கு எது தேவைன்னா இந்த உலகிலோட அறிவுல என்ன தேவை அது கிடைக்கும். உள்ளார்ந்து உங்களுக்குள்ள ஒரு தேடுதல் இருக்குது. அந்த தேடுதலுக்கான ஒரு பெரிய விடை கிடைக்கணும்னா நம்ம எல்லாரும் அன்பும் கருணைக்குள்ள ஆழ்ந்து போய் அதுல செயலை செய்து அதுக்குள்ள நீங்க கம்பேர் பண்ணி பாருங்க. இத்தனை நாள் நான் செஞ்ச அன்புக்கும் இப்ப இருக்கிற அன்புக்கும் என்ன வித்தியாசம், இத்தனை நாள் நான் இருந்த கருணை இப்ப இருக்கிற கருணைக்கு என்ன வித்தியாசம், பிற உயிரோட வழியை நான் அன்னைக்கு சிந்திச்சு பார்த்தேன், இன்னைக்கு சிந்திச்சு பார்க்கறதுக்கு என்ன வித்தியாசம்ன்றத இந்த மாதிரியான விஷயத்துக்குள்ள இறங்கி நீங்க இந்த கம்பேரிசன் பண்ணி பார்த்து நீங்க எல்லாரும் கருணை மிக சிறந்தவனா மாறும்போது மட்டுமே உங்களை உள்ளார்ந்து உங்களுக்கு உள்ள இருக்கிற ஒரு தேடலுக்கான ஒரு பெரிய விடை 100% கட்டாயம் கிடைக்கும். அன்பும் கருணையும் ஒருமையும் நம்மளுக்குள்ள விலகணுன்ற ஒரு ஆசை நம்மளுக்குள்ள அதிகமான பெரிய மாற்றம் கட்டாயம் வரும். நம்ம கம்பேரிசன் இதுக்குள்ள இருக்கணும், இன்னும் சிறப்பா இருக்கும்.
ஐயா மிக அழகா சொன்னீங்க.
மிக்க நன்றிமா, மிக்க நன்றி, மிக்க நன்றி.
மிக்க நன்றிங்க.